ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. மனித வாழ்க்கையும் இறையருளும் இந்த தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் கும்பாளி அம்மன். கொடுங்கையூரில் இருக்கிற கும்பாளி அம்மன். இந்த கொடுங்கையூர் வேற எங்கேயும் இல்லை, சென்னையில் தான் இருக்குது. மாதவரத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர், பெரம்பூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர், மூலக்கடை கிட்ட இருக்குது இந்த கும்பாளி அம்மன் கோவில். முந்நூறு ஆண்டு பழமையான கோவில். அப்படின்னா இந்த அம்பாளுக்கு விசேஷம் அப்படின்னு பார்த்தா குழந்தை வரம் அருளும் கும்பாளி அம்மன். இது எப்படி அப்படின்னா, சமீபத்தில் நடந்த சம்பவம். ஜனவரி மாதம் என்கிட்ட வந்து ஒரு தம்பதி அவள் குழந்தை வேணும்னு வந்து ஜாதகத்தை கொடுத்து பார்த்தா. அவளுடைய ஜாதகமும் அன்னைக்கு பிரச்சனை ஜாதகமும் போட்டு பார்த்தபோது அவளுக்கு வந்த கோவில் வந்து இந்த கொடுங்கையூர் கும்பாளி அம்மன். இந்த அம்மன்கிட்ட போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே ஒரு இருபது நிமிஷம் உட்காந்துட்டு வர சொன்னேன். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ண சொன்னேன் இவா பேருக்கு. அதான் இவா பேருக்கு மட்டும் தான் பண்ணணும், வேற யார் பேருக்கும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லி அனுப்பிச்சேன். அப்போ அந்த மாதிரி அவள் பண்ணிட்டு அந்த அர்ச்சகத்தையும் வந்து தொடர்ந்து ஒரு பன்னெண்டு நாளைக்கு அவள் பேருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லிட்டு வந்திருக்கா. ரெண்டு நாள் முன்னாடி அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னது, அவங்க வந்து அந்த பெண் கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி. இப்போ இந்த கலியுகத்தில் இது வந்து நிதர்சனமாக நடந்த உண்மை சம்பவம். இப்போ இந்த அம்மனை வந்து நான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் இப்போ நம்ம வந்து போயிட்டு வாங்கன்னு கிரகப்படி சொல்றது, இப்போ அவங்களோட கிரகப்படி இது அமைஞ்சது அதனால இப்போ நடந்ததா அப்படின்ற ஒரு கேள்வினா, இந்த குடத்தை நிரப்பக்கூடியவள் கும்பாளி அம்மன். ஏன்னா அந்த சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அங்கே வந்தது, அந்த அம்மனுக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்களும் அங்கே சேர்ந்ததுனால இதை சொன்னேன். இது வந்து இது எல்லாத்துக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத வந்து நிரூபணம் ஆயிருக்கு இன்னைக்கு. இந்த கும்பாளி அம்மனை வந்து யாரெல்லாம் குழந்தை வேண்டி நின்றுருக்காளோ, எத்தனையோ பூஜை பண்ணியிருப்பா, எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருப்பா, ஒரு தடவை இந்த கும்பாளி அம்மன்கிட்ட போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு பன்னெண்டு நாளைக்கு தொடர்ந்தாப்புல பண்ண சொல்லி அந்த அர்ச்சகத்தை சொல்லிட்டு வந்தேன், நிச்சயமா குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்ப இந்த சமீபத்துல நடந்த இந்த ஒன்றரை ரெண்டு மாசத்துக்குள்ள நடந்த சம்பவம் இது. இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். ஒரு தடவை குழந்தை வரம் வேணுங்கிறவா இந்த கும்பாளி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நம்ம சென்னையில தான் இருக்கா அவ. அடுத்த கோயில் அடுத்த இதில் பார்க்கலாம் நம்ம.